ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு முக்கியமான அதிரடியான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் பிப்ரவரி இருபத்தி ஒன்றுக்கு மேலே பெரிய பெரிய சம்பவங்கள் கும்ப ராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போவதாக சில தாள்கள் வெளியாகிருக்கு அதுவும் கிரகணத்தினால சில சம்பவங்கள் நடக்கப் போவதாக தாள்கள் வெளியாயிருக்கு ஸோ கிரகணம் நடக்கிறதுனால என்ன சம்பவங்கள் உங்கள் ராசிக்கு நடக்கப்போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அந்த சம்பவங்களுக்கு ஏற்ப நடந்து பலன் பெறுங்க ஃபஸ்ட்டு என்ன சம்பவம் நடக்க போதுங்கிறத பார்க்கறதுக்கு முன்னாடி என்ன மாதம் நடந்துட்டு இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் ரெண்டாவது மாதமான பிப்ரவரி மாதம் தான் நடந்துட்டு இருக்கு ஸோ பிப்ரவரி மாதம் கிரகரீதியாக ஆன்மீக ரீதியாக மிக முக்கியமான மாதம் ஸோ இந்த மாதத்துல தான் கிரகணம் அப்படிங்கிற ஒரு அரிய நிகழ்வு நடந்தது ஸோ இந்த நிகழ்வு நடந்தது பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி அந்த நிகழ்வு நடந்ததுடைய சூத காலமானது தற்போது பிப்ரவரி இருபத்தி ஒன்றுக்கு மேல ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் இருக்க போது அதில் தான் கும்ப ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான சம்பவங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம் கும்பமில் பிறந்த ராசிக்காரங்க உங்களுக்கான தாள்களை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க ஆக்சுவலி இந்த டைம் மாசி அமாவாசை செவ்வாய்க்கிழமையோடு இந்த கிரகணமானது வந்திருக்கிறது ரொம்பவே வந்து பயங்கரமானதாக கருதப்பட்டது இந்த டைம் நீங்கள் முன்னோர்களை வழிபாடு செய்து முன்னோர்களுடைய ஆசையை பெற்றிருக்கணும் அப்படி ஆசையை பெற முடியாதவங்க இந்த சூத கால டைமில் முன்னோர்கள் ஆசையை பெற இந்த ஒரு பரிகாரத்தை செய்திடுங்க இதை நீங்கள் செய்கிறதுனால நிச்சயம் உங்கள் தலையெழுத்து மாறும் ஸோ எதை செய்யணும் அப்படிங்கிறதையும் உங்களுக்கு சொல்கிறேன் அதையும் இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க ஸோ இந்த வீடியோ கும்ப ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும் அதனால் வீடியோவை வந்து ஃபுல்லாக பாருங்கள் கும்ப ராசிக்காரங்க முதல்ல நடந்த இந்த சூரிய கிரகணத்தை பற்றிய டீட்டெயிலில் தெரிஞ்சுக்கோங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டில் நடந்த இந்த சூரிய கிரகணமானது வானில் ஒரு நெருப்பு வளையம் போல தோன்றியிருக்கு இந்தியாவில் இந்த கிரகணம் பார்க்க முடிஞ்சுதா முடியலையா என்னதான் இந்த கிரகண தண்ணிக்கு நடந்தது அப்படிங்கிறத எல்லாமே ஷேர் பண்ற முதல்ல அதை பற்றி இதை வந்து தெரிஞ்சுக்குங்க அதுக்கப்புறம் உங்கள் ராசி நட்சத்திரத்துக்கு பலன்கள் என்னங்கிறத அதிரடியாக பார்க்கலாம் பிப்ரவரி பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டின் முதல் கிரகணமானது நடந்தது இந்த அரிய நிகழ்வு அண்டார்டிகாவில் தெரிஞ்சது இந்த கிரகணம் குறித்து பல முக்கிய விஷயங்கள் அன்றைய நாளில் இருந்தது அதை தான் இப்போ பார்க்க போறோம் வானிய நிகழ்வுகளை ஆண்டுதோறும் தோறும் சூரிய மற்றும் சந்திர கிரகண நிகழ்வது வழக்கமான ஒன்று அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டுக்கான முதல் வானிய நிகழ்வாக பிப்ரவரி பதினேழாம் தேதி பிரம்மாண்டமான நெருப்பு வளைய கிரகணமானது நடந்து முடிஞ்சது இந்த ஆண்டின் முதல் சூரிய கிரகணமானது இந்த அரிய நிகழ்வு முதன்மையாக அண்டார்டிகா கண்டத்தில் உள்ள ரெண்டு அறிவியல் ஆராய்ச்சி நிலையங்கள்லேருந்து தெளிவாக தெரியுது ஆக்சுவலி இந்திய நேரப்படி இந்த கிரகணம் வந்து செவ்வாய்க்கிழமை மதியம் பனிரெண்டு முப்பத்தோரு மணிக்கு தொடங்கியிருக்கதாக தாள்கள் வந்து சொல்லப்பட்டிருக்கு அண்டார்டிகாவை தவிர்த்து அர்ஜென்டினா மற்றும் தென் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் சூரிய உதயத்திற்கு பிறகு இதன் பகுதி நேர கிரகணத்தை பார்க்க முடிஞ்சுது இருப்பினும் இந்தியா உள்ளிட்ட உலகின் பிற்பகுதிகளை இந்த கிரகணத்தை காண முடியல காரணம் மாலையில நடந்ததுனால நடந்த இந்த சூரிய கிரகணம் ஒரு வளைய சூரிய கிரகணமாக பதிவாயிருக்கு அதே நட வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு கேட்குறீங்களா வாங்க பார்க்கலாம் சூரியனுக்கும் பூமிக்கும் இடையில சந்திரன் கடந்து செஞ்சிருக்காரு அப்ப சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கு அந்த டைம் சந்திரன் பூமியை விட்டு தொலைவில இருந்திருக்கிறாரு அதனால சூரியனோட சிறியதாக தோண்டிருக்கு அந்த நேரத்தில் சந்திரன் சூரியனை முழுமையாக மறைக்காம அதன் மைய பகுதியை மட்டும் தொண்ணூற்றி ஆறு சதவீதம் மறைத்திருக்கு இதனால் சூரியனுடைய விளிம்பு பகுதி மட்டும் ஒரு பிரகாசமான மோதிரம் அல்லது நெருப்பு வளையம் போல காட்சிக்கு இருக்கு இதை வந்து தான் வந்து வளையம் மாதிரி ஏற்பட்டிருக்கிறதுனால வளைய சூரிய கிரகணம் என்று அழைக்கப்படுது ஆக்சுவலி இந்த மாதிரி கிரகணத்தை எப்போது வெறும் கண்களால் பார்ப்பது பாதுகாப்பானது அல்ல பிரத்யோகம் சூரிய கிரகண கண்ணாடிகளை பயன்படுத்தி மட்டுமே இதை பார்க்கணும் இந்த டைம் நெருப்பு வளைய காட்சியானது அதிகபட்சமாக ரெண்டு நிமிடத்திலிருந்து இருபது வினாடி வரையும் தெரிஞ்சிருக்கு அது ஃபோர் பஸ் அறிக்கையில் கூறப்பட்டிருக்கு ஆக்சுவலி விஞ்ஞானிகளுடைய கருத்துப்படி கிரகணம் எப்போது ஜோடியாகவே நிகழும் இப்போ சூரிய கிரகணம் நிகழ்ந்துருச்சா இன்னும் ரெண்டு வாரங்களில் பாருங்கள் முழு சந்திர கிரகணமும் இருக்கு இதுவும் அமெரிக்கா உள்ளிட்ட வட அமெரிக்கா பகுதிகளில் தெளிவாக தெரியும் இந்தியாவில் தெரிய வாய்ப்பு கம்மி தான் ஸோ இதுதான் சூரிய கிரகணத்தை பற்றிய தாள்கள் ஸோ இவ்வளோ நேரம் சூரிய கிரகணத்தை பற்றி உங்களுக்கு சொல்லிட்டேன் இப்போ உங்கள் ராசிக்கு நட்சத்திரத்துக்கு சூரிய கிரகணத்தினால அதாவது சூத காலத்தால் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன் என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்கோங்க கும்பராசி ஃபர்ஸ்ட் அவிட்ட மூணு நாலு பாதங்கள்ல பிறந்தவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு ஸோ இதில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன்கிறத தெரிஞ்சுக்கோங்க எந்த ஒன்றிலுமே போராடி வெற்றி அடையக்கூடியவங்களுக்கு இந்த மாசி அமாவாசை கிரகண சூத காலத்தால் உழைப்பால் உயர்வு காணக்கூடியது இருக்கு உச்சமடைந்திருக்கக்கூடிய செவ்வாய் உங்க தைரியத்தை அதிகரிப்பார் வேலைகளை வெற்றியாக்குவார் செலவின் வழியே செல்வாக்க உயர்த்துவார் ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிப்பதால் சிந்திக்காமல் சில வேலைகளை ஈடுபட்டு சங்கடத்திற்கு ஆளாக வேண்டியது இருக்கு சப்தமஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய கேது புதிய நபர்களால் படிப்பனையை உண்டாக்குவார் கடவின் மனைவிக்குள் ஒரு இடைவேளையை ஏற்படுத்துவார் நன்றாக பழகி வந்த நண்பர்களும் உங்களை விட்டு விலகி செல்லக்கூடிய நிலை உருவாக்குவார் தொழில் உங்களுடைய எதிர்பார்ப்பு இழுப்பறியாகும் என்பதால் புதிய முயற்சிகளை தவிருங்கள் குடும்பத்தினரை அனுசரித்து செல்வது நிம்மதிக்கு வழிவகுக்கோ பணியாளர்கள் வேலையில கவனமா இருப்பது நன்மையாகோ உங்க நட்சத்திரத்துக்கு இப்படிலாம் இருக்கணும் என்பது குறிப்பிடப்படுது அப்புறம் சதயம்ல பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு பெரிய பெரிய திட்டங்கள் தீட்டி அதை நோக்கி பயணித்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி அமாவாசை கிரகண தோஷத்தால் விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டியது அவசியம் ராசிக்குள் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்க ஆசைகளை அதிகரிப்பார் பிறரால் முடிக்க முடியாத வேலைகளை கூட முடிக்க வைப்பார் சப்தமதிபதி சூரியன் வந்து உங்கள் ராசிக்குள் சஞ்சரிப்பதால் எடுத்த வேலையை முடிக்க வேண்டும் என்ற வேகம் உண்டாகும் அரசு வழி முயற்சிகள் சாதகமாகோ அரசியல்வாதிகள் செல்வாக்கு உயரும் சிலருக்கு எதிர்பார்த்த பதவி பொறுப்பு கிடைக்கும் அதுவும் ஜென்மசனி உங்களை விட்டு விலகுவதால் நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கோ பூர்வ புண்ணியாதிபதி புதன் வந்து எடுத்த வேலைகளை வெற்றியாக்குவார் புதிய இடம் வீடு வாங்கக்கூடிய கனவு நினவாகும் குடும்பத்தில் நிம்மதியான நிலையில உண்டாகோ வெளியூர் பயணத்தின் வழியே ஆதாயத்தை ஏற்படுத்துவார் பணியாளர்களுக்கு நிம்மதியான நிலை இருக்கும் இருந்தாலும் புதிய நட்புகளோட கவனமாக இருப்பது நல்லது யாரிடமும் உங்க வேலைகளை ஒப்படைக்க வேண்டாம் உங்க ரகசியங்களையும் கூற வேண்டாம் பெண்கள் இந்த டைம் முழுவதும் அந்நியவர்களிடம் ஓரடி விலகி இருப்பது நன்மையாகுங்க இதுதான் உங்க நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு அப்புறம் புரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு பாதங்கள்ல பிறந்த நட்சத்திரத்துக்கு சொல்லப்பட்டிருக்கு தடைகளெல்லாம் தாண்டி வெற்றி அடைந்து வரக்கூடிய உங்களுக்கு இந்த மாசி அமாவாசை கிரகணத்தினால சிந்தித்து செயல்பட வேண்டியது அவசியம் உங்க தனலாபதிபதியான குரு பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வக்ரம் அடைந்திருப்பதால் செயல்கள் நிதானம் தேவை எதையுமே திட்டமிட்டு செய்தால் மட்டுமே லாபத்தை அடைய முடியும் ராசிக்குள் சூரியன் ராகு வந்து சனி வந்து செவ்வாய் என்று கூட்டணி அமைந்திருப்பதால் ஒரே நேரத்தில் நான்கு பக்கங்களில் பயணம் செய்ய வேண்டிய நிலைக்கு ஆளாவீங்க வேலைகளில் நெருக்கடி அதிகரிக்கும் ஒவ்வொரு வேலையிலும் அவசர அவசரமாக இறங்கி அதில் சங்கடத்திற்கு ஆளாக வேண்டியது இருக்கும் புதிய முதலீடுகள் ஏமாற்றத்தை ஏற்படுத்தும் என்றாலும் அதை நீங்க உங்க பாக்கியதிபதி சுக்கிரன் சாதகமா செஞ்சிருப்பதால் பொருளாதார நிலை உயரும் கணவன் மனைவிக்குள் இணக்கமான நிலை இருக்கும் பொன் பொருளும் புதிய வாகனமும் வாங்குவீங்க சிலர் புதிய வீட்ல குடியேறுவீங்க அதுவும் சனி பகவான் பார்வை சுகஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் கிடைப்பதால் உடல்நில கவனம் செலுத்தி வருவது நல்லது சட்டத்திற்கு புறம்பான வேலைகளால் சங்கடம் ஏற்பட வாய்ப்பிருக்கு அவற்றை ஒதுக்கி வைப்பது நன்மை தரும் வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை எப்போதும் சரியாக வைத்து கொள்ள வேண்டும் வாழ்க்கை துணையின் ஆலோசனை இந்த டைம் முழுவதும் உங்கள் சரியான வழியில் நடைபோட வைக்கும் நண்பர்களை அனுசரித்து செல்வதால் உங்கள் பலம் கூடும் மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது அவசியம் இல்லைன்னா உங்களுக்கு கஷ்டம் ஸோ இது உங்கள் நட்சத்திரத்துக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு ஸோ உங்கள் நட்சத்திரத்துக்கேற்ப என்ன பணலை பெறுவீங்களோ அதை தெளிவாக உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன் ஷேர் பண்ணது தெரிஞ்சிருப்பீங்க தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க பண்ணிடுங்க ஆக்சுவலி இந்த கிரகணமானது மாசி மாத அமாவாசை அன்னைக்கு வந்தது அன்னைக்கே முன்னோர்களை வழிபாடு செய்திருக்கணும் அன்னைக்கு மிஸ் பண்ணவங்களா இனி வரக்கூடிய நாட்கள் ஏதாவது ஒரு நாள் வழிபாடு செய்யுங்க நல்லது ஆக்சுவலி உங்கள் ஊர்களில் இருக்கக்கூடிய தீர்த்த தலங்களுக்கு சென்று எல் தண்ணீர் எடுத்து அவர்களுடைய தாகத்தை தீர்க்கணும் இவ்வாறு செய்தால் அவர்கள் செய்த பாவங்கள் நீங்கி அவர்களுக்கு முக்தி கிடைக்கும் அதனால் உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும் இந்த பரிகாரம் செய்ய முடியாட்டியும் உங்களோட வீட்லேயே ஒரு பரிகாரம் செய்யலாம் அது என்னன்னா உங்க முன்னோர்கள் காகத்தின் வடிவில வீட்டுக்கு வருவதாக இதீகோம் அதனால காகத்திற்கும் உணவு அளிக்கணும் இது மூணு ஐந்து என்ற எண்ணிக்கையில அழிக்கணும் இந்த மாதிரி அழிக்கும் போது எதனால முன்னோர்களுடைய ஆசிர்வாதம் கிடைக்கும் சோ முன்னோர்களுடைய ஆசிர்வாதத்துக்காக இந்த மாதிரியும் பரிகாரம் செய்யலாம் ஆக மொத்தம் முன்னோர்களுடைய ஆசைக்காக இந்த மாதிரி சில பரிகாரங்களும் செய்கிறது ரொம்ப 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 நல்லது ஸோ இந்த விஷயங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் ஸோ இந்த வீடியோவை நீங்கள் இப்போ பார்த்து முடிச்சுட்டு இது உடனே லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் உங்களை போல கும்பற ஆசிக்காரங்க இருப்பாங்க அப்படி இருக்கிறவங்க இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் பெறட்டும் இதே போல் புதிய தாள்களை நம்ம சேனலில் உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கூட பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள் அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம் ஸோ மறக்காமல் பண்ணுங்கள் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்